கலீலும் மின் இபாதிய ஷகூர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். அல்லாஹ் கொடுத்த இந்த அருட்கொடைக்கு நபியே நீங்கள் நன்றி செலுத்துங்கள். கவலைகளை மறந்து, துக்கங்களை மறந்து அல்லாஹ் கொடுத்த இந்த கௌசர் என்ற தடாகத்திற்காக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துங்கள். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். அதை தொழுகையின் மூலமாக, அறுத்து பலியிடக்கூடிய வணக்க வழிபாட்டின் மூலமாக. கடைசியாக அல்லாஹ் முடிக்கிறான், இன்ன ஷானியக ஹுவல் அபுதர். இன்ன ஷானியக ஹுவல் அபுதர். ஷனஅ என்றால் வெறுப்பு. காரணம் இல்லாமல் ஒருவரை வெறுத்தலுக்கு ஷனஅ என்று சொல்லப்படும் அரபியில். ஷனஅ ஒருவரை காரணம் இல்லாமல் வெறுப்பது, காரணமே இருக்காது, அது தகுதியே இல்லை வெறுப்பதற்கு, ஆனா வெறுப்பார். ஏன் வெறுக்கிறார் அவருக்கே தெரியாது. இப்ப இன்ன ஷானியக, நபியே யார் உங்களை வெறுத்தானோ, யார் உங்களை எதிர்த்தானோ, யார் உங்களுக்கு விரோத போக்கை கையாண்டானோ, ஹுவல் அப்தர், புத்திர முஹம்மத், முஹம்மது சந்ததியை இழந்தார் என்று சொன்னானே, அல்லாஹ் சொல்கிறான் அப்தர், புத்திரவுடைய பன்மை, புத்திரவுடைய அதனுடைய அதனுடைய எல்லை அது. அபுத்தர், அவன்தான் சந்ததியை இழந்தவன். யார் யாருக்கு பதில் சொல்வது? முஹம்மது நபிக்கு எதிராக பேசிய ஒருவருக்கு அல்லாஹ் பதில் சொல்கிறான், இது என்னுடைய வேலை நபியை, இதை நீங்கள் பார்க்காதீர்கள். அவனை பார்த்துக் கொள்வது யார்? நான். உங்களை பேசிய அவனுக்கு நான் பதில் சொல்கிறேன். இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். யார் உங்களை எதிர்த்தானோ அந்த அபூலஹப், அந்த ஆசிபுனு வாயில், இவர்களை போன்றவர்கள் தான் சந்ததியற்றவர்கள். உண்மையா இல்லையா? எங்கே அபூலஹப் என்று? அவனுடைய வாரிசுகள் எங்கே? யாருக்காவது தெரியுமா? தெரியுமா? தெரியாது. எங்கே ஆசிபுனு வாயில், அவனுடைய வாரிசுகள் தெரியுமா? தெரியாது. அவ்வளவுதான், சந்ததியற்றவர்கள் அவர்கள். நபியே ஹுவல் அபுதர், அல்லாஹ் அவனை குறிப்பிட்டு சொல்கிறான். அவன் அபூலஹ அபூலஹபாக இருந்தாலும் ஆசிபுனு வாயிலாக இருந்தாலும் அது யார் என்பதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆனால் ஹுவல் அபுதர், அவன்தான் சந்ததியற்றவன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதன் மூலமாக ஒரு பெரிய பாடத்தை எமக்கு கற்பிக்கிறான். எல்லோரும் உங்களை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், உங்கள் எதிர்ப்பவர்கள் உருவானாலும் நீங்கள் அதை குறித்து கவலைப்படாதீர்கள். அது உங்களுக்கு கவலைப்படக்கூடிய விஷயம் அல்ல. நீங்கள் செய்ய வேண்டிய பணியை நோக்கி நபியே நீங்கள் முன்னேறுங்கள். மக்கள் உங்களை பேசுவதற்காக கவலையடைந்து விடாதீர்கள்.
அல்லாஹ்வுடைய தூதருடைய கவலை எதற்கு? தன் மகன் இழந்ததை விட தன்னுடைய குடும்பத்தார்களை அதை மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறார்கள் என்ற கவலை. நபி அல்லாஹ் சொல்கிறான், நபியே அதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு அல்லாஹ் கௌசரை கொடுத்திருக்கிறான், அதற்காக தொழுது அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டு நீங்கள் செல்லுங்கள், உங்களுடைய நோக்கத்தை நோக்கி இவர்களை மறந்து விடுங்கள், இவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன், விட்டு விடுங்கள் அவர்கள். அதான் எனக்கு பாடம், உங்களுக்கு பாடம். எல்லாருமே நம்மளை ஏற்றுக்கொள்ளணும், எல்லாருமே நம்மளை விரும்பணும் அப்படின்னு நினைக்க முடியாது இந்த உலகத்துல. எம்மை எதிர்ப்பவர்களும் எம்மை எம் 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 எம்மை வெறுப்பவர்களும் விமர்சனம் செய்பவர்களும் இந்த உலகத்தில் இருந்து கொண்டே இருப்பார்கள் நாம் மரணிக்கும் வரை. ஒரு நூறு பேருக்கு உங்களுடைய செயல்பாடுகள் பிடிச்சிருக்குன்னா ரெண்டு பேருக்கு பிடிக்காம தான் இருக்கும். அந்த ரெண்டு பேருக்கு ஏன் பிடிக்கலன்னு சொல்லி அவங்க பின்னாடியே போனீங்கன்னா இந்த நூறு பேரை விட்டுருவீங்க, இந்த நூறு பேரை விட்டுருவீங்க. அபூ லஹரும் ஆசிபனும் வாயிலும் தான் முக்கியம் என்றால் அந்த நபித்தோழர்களுக்கு வழிகாட்டுவது யார்? அவர்களை விடுங்கள் நபி, அவர்களுடைய செயல்பாடுகளை அவர்களோடு, அவர்களுக்கு நான் பார்த்துக் கொள்கிறேன் அவர்கள் பேசிய விஷயத்திற்காக. அல்லாஹ் விட மாட்டான். தவறாக ஒரு மனிதரை பற்றி பேசி அவருடைய மனம் புண்பட்டு விட்டால், உண்மையில் அவரிடத்தில் எந்த தவறு இல்லை என்றால் அவர் அதற்கு பழிதிருக்கிறாரோ இல்லையோ, அதை அவர் கணக்கிடுகிறாரோ இல்லையோ, அல்லாஹ் கணக்கிட்டே தீருவான். கணக்கிட்டே அல்லாஹ் தீர்த்து அவருடைய உள்ளம் காயப்பட்டிருந்தால் அதற்கு அல்லாஹ் பழி கொடுப்பான் அவர்களே, அல்லாஹ் அதற்கு பழி தீர்ப்பான் அவர்களே. அதற்காக யார் நம்மளை பற்றி பேசினாலும் சிரிச்சிட்டு போயிடணும், அல்ஹம்துலில்லாஹ் போயிடணும். ரசூலுல்லாஹ்விடமிருந்து படிக்க வேண்டிய பாடம் அது. எத்துணை எதிர்ப்புகள், விமர்சனங்கள். ஒரு நபியை ஒருவர் கேட்டார், அல்லாஹ்விற்கு வேறு ஆள் இல்லையா உங்களை தவிர வேறொருவரை நபியாக அனுப்புவதற்கு? உங்களையா அல்லாஹ் நபியாக அனுப்ப வேண்டும்? நம்மளை பார்த்து கேட்டா அப்படி இருக்கும்? உங்களை தவிர இந்த தீனை சொல்றதுக்கு அல்லாஹ் ஆள் அல்லாஹ் ஆளை கொடுக்கலையா? உங்களையா அல்லாஹ் அந்த தீனுக்காக அனுப்பணும்? உங்களுக்கா அல்லாஹ் இந்த மார்க்கத்தை சொல்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்? எத்தனை பேருக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கா, நீங்க தேவையில்லைன்னு உங்களை பார்த்து சொன்னா எப்படி இருக்கும்? ஒரு நபியை பார்த்து சொன்னால், அல்லாஹ் அக்பர், இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். நபியை இந்த எதிர்ப்புகள், இந்த விமர்சனங்களை எல்லாம் மறந்து நோக்கத்தை மட்டுமே முன்னோக்கி செல்லுங்கள். அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளை நினைத்து முன்னேறுங்கள். அதற்காக தொழுங்கள், அல்லாஹ்வை அறுத்து பலியிடுங்கள், அல்லாஹ்விற்காக அறுத்து பலியிடுங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு கண்ணியமிக்க ஒரு சமூகமாக வாழ வேண்டிய நாம், ஒரு மதிப்புள்ள சமூகமாக வாழ வேண்டிய நாம், இந்த சோசியல் மீடியாக்களில் நம்முடைய சமூகத்துடைய வாலிபர்கள் செய்ய செய்யக்கூடிய செயல்பாடுகள் கவலைக்கு எம்மை ஏற்படுத்துகிறது. ஒரு இஸ்லாமை எதிர்க்கக்கூடிய ஒரு எதிர்ப்பாளன் இஸ்லாமை பற்றிய தவறான கருத்துக்களை முன்வைத்து விட்டால் உடனே கொந்தளித்து என்ன செய்கிறார்கள்? அவர்களுடைய மதங்களை பற்றி, அவர்களுடைய மதங்களுடைய மதங்களில் இருக்கக்கூடிய வேதங்களை பற்றிய தவறான செய்திகளை இவர்களும் பரப்ப ஆரம்பிக்கிறார்கள். யாருக்கு அந்த வேலை?
ரசூலுல்லாஹ் இஸ்லாமை பற்றி விமர்சனம் செய்த பொழுது அவர்களுடைய மதங்களில் இருக்கக்கூடியவற்றை விமர்சனம் செய்தார்களா? அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனில், நபியே, அவர்களுடைய தெய்வங்களை நீங்கள் ஏசி விடாதீர்கள். ஏசினால் அவர்கள் அறியாமையில் யாரை ஏசுவார்கள்? அல்லாஹுவை ஏசுவார்கள். இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறை இன்று பல வாலிபர்களுக்கு தெரியாமல் தவறான விதத்தில் எதிர்ப்பவர்களோடு நடந்து கொள்கிறார்கள். அவர்களை விட்டு விட வேண்டும், அவ்வளவுதான். சிரிச்சுட்டு அந்த இடத்தை விட்டு போயிடணும். அவர்கள் கேட்க மாட்டார்கள் நாம் சொன்னால் என்றால், நல்லதை சொன்னாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றால், நல்லதை மட்டும் கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு சிரம்பி கிளம்பி சென்று விட வேண்டும். அவர்களை எதிர்க்க வேண்டும் என்று நாமும் கிளம்பினால், இது போன்ற மக்கள் இருந்தால் அவர்களை புறக்கணித்து விடுங்கள். அவர்களை அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த பாடத்தை தான் இந்த சூரா எமக்கு சொல்லுகிறது. எம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் சோதனைகளையும் முன்னே கொண்டு வாருங்கள். இந்த சூறாவை பொருத்தி பாருங்கள். இன்னா அத்தைனா அல் கௌசர், நபிக்கு அல்லாஹ் கௌசரை கொடுத்ததை போன்று எமக்கு அல்லாஹ் எத்தனையோ விஷயங்களை சொர்க்கத்தில் தயாரித்து வைத்திருக்கலாம். நமக்கு தெரியாது. நம்ம அதனுடைய பாதையை நோக்கி பயணிக்க வேண்டுமே தவிர எம்முடைய கவலைகளை நினைத்து சொர்க்கத்துடைய பாதையில் நாம் முன்னேறுவதை நிறுத்திவிடக்கூடாது. கஷ்டம் வந்துட்டா தொழுகை நிறுத்திடக்கூடாது. கஷ்டம் வந்துட்டா அல்லாட்ட கேட்கறது நிறுத்திடக்கூடாது. எத்தனையோ தடவை கேட்டு பார்த்தனே அல்லாஹ் கொடுக்கலையேன்னு சொல்லிடக்கூடாது. முன்னேறி போய்கொண்டே இருக்கணும். ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர், அந்த நன்றி செயலால் இருக்கணும். தொழுகை வாயிலாக, தொழுகை வாயிலாக, அல்லாஹ்விற்கு அறுத்து பலியிடுவதன் வாழி வாயிலாக. இன்ன ஷானியக ஹுவல் அபுதர். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சூராவின் மூலமாக படிப்பினை வரக்கூடிய மக்களாக எம்மை ஆக்குவானாக.